சிவகாசி அருகே உள்ள வெம்பக்கோட்டையில் நடைபெறும் அகழாய்வு பணியின் போது சுடுமண்ணால் செய்யப்பட்ட சிகை அலங்காரத்துடன் கூடிய பெண்ணின் தலைப்பகுதி கிடைத்துள்ளது. சிவகாசி அருகே உள்ள விஜயகரிசல் குளத்தில் 5000 ஆண்டுகளுக்கு முந்தைய கற்காலத்தை அறியும் வகையில் வைப்பாற்றின் வடகரையில் மூன்றாம் கட்ட அகழாய்வு பணி கடந்த 18ஆம் தேதி முதல் துவங்கி நடைபெறுகிறது. முன்னதாக கண்ணாடி மணிகள், கல்மணிகள் மற்றும் பழங்கால செங்கற்கள் உள்ளிட்ட தொன்மையான பொருட்கள் கிடைக்கப்பெற்றது. இந்நிலையில் நேற்று அகழாய்வு செய்யும் போது 30 மில்லிமீட்டர் உயரமும் 25 மில்லிமீட்டர் அகலமும் கொண்ட சுடுமண்ணால் செய்யப்பட்ட சிகை அலங்காரத்துடன் கூடிய பெண்ணின் தலைப்பகுதி கண்டறியப்பட்டுள்ளது. முன்னதாக நடைபெற்ற இரண்டாம் கட்ட அகழாய்விலும் இதேபோன்ற சுடுமண் பொம்மை கண்டறியப்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.